விடமா கூட எனக்கு விட்டுமா?
அழிவு போடுமா?
ஆமா,
டேய், என்ன பழமாடா அழிவு போடுறதுக்கா?
நான் நல்லா பாக்குறேன்னா உனக்கு போட மாட்டியா?
என்னப்பா ஒரு பொண்ணு கேட்குறோம் இப்படியாப்பா கேட்பான்?
நம்ம நான் எத்தி பாக்குறேன், உண்மையை எத்தி கேட்கல.
நான் ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் எட்டு ஒயர் சொல்லி விடனதுல நான் ஜங்ஷன் பாக்ஸ் டேய் கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
என்னம்மா உனக்கு போட மாட்டியா?
இப்படியா ஒரு பொண்ணு கேட்பாங்க. தவிச்சி வாடுது மனசுல நினைச்சி வாடுது, எனக்கும் ஆசை இருக்குது ஆனா நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியுமா, உயிரே வெறுக்க முடியுமா ராசாத்தி?
காஞ்சிபுரம் பஸ் வருமா இங்க? ராதனால தாங்க முடியல. டேய், முச்சிட்றா பாயி.
காற்றில் ஆடும் தீபம் போல அலையும் மனசே அறிவாயோ.
ஓடி புள்ளான் தான் பாக்குறேன். அச்சி அச்சி இஸ்தாடுறாடா கம்பெனிங்க.
தனியா ஓடாத, எவன்னா கூட்டுன்னு ஓடி பிடிக்கிட்டார மாட்டேன். சொல்றது கேள்வி.
ஆ, கேட்க மாட்டேன்.
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன், நான் வந்த நேரம் எந்த மலங்கு இல்லை, எந்த மான் போன மாயம் என்ன என் ராசாத்தி. அடி நீ சொன்ன பேச்சு நீர் மேல போட்ட மாக்கோலமாச்சுதடி, அடி நான் சொன்ன பேச்சு ஆத்தோட வீசும் காத்தோட போச்சுதடி. பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன், எனக்கும் உன்னை புரியுது, உண்மை நல்லா தெரியுது.
அப்புறம் ஏன் கேக்குற?
அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது. உன்னை மறக்க முடியல, உயிரே வெறுக்க முடியல ராசாத்தி.
ஏய், எனக்கு துட்டு கூட வேணாடா பாய், என்னை விட்டுடா, நான் போயிடுறேன். இன்னொரு பாட்டு மட்டும் பாடிடாதடா.
நீயும் நானும் ஒன்றாய் சேரும் காலம் இனிமே வாராதோ.
வானே வேணாடா எப்பா. அந்த காலத்துலயும் தேடி வந்து என்ன கும்மா குத்து தான் குத்தி கிடப்பேன். இந்த ஜென்மம் ஒன்னே
இன்னொரு ஜென்மம் இருந்தா போது பொறப்போம், உன்னோடு ஒன்னா கலந்து ஒன்னாக இருப்போம். அது கூடாம போச்சுதுன்னா ஏ சாத்தி நான் வெண்மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் வலம் வருவேன். என்ன அடையாளம் கண்டு நீ வந்து சேர்ந்தா அப்போது நான் சிரிப்பேன். ஆராரோ ஆரி ஆராரோ ஆரி ஆராரோ ஆராரோ ஆராரோ.
பா, சன் சிங்கருக்கு ஆள் இல்லையா?
என்ன சொன்னாங்க அம்மா?
போயிட்டு போ.
அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது, ஏதோ கடவுள் கொடுத்த வரம் ஏதோ.
அவங்க நல்லா தானே பாடுறாரு.
ம் ஏய் பாத்தேடி எப்படி பண்ணுவாங்க?
யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலடா பையன்.
எப்படி பண்ணுவாங்க? நல்லதை எடுத்துக்கிறாங்க.
ஒரு டிவி போட்டீங்கன்னா ஊரு போட்ட பாட்டு கேட்கலாம், இல்ல ஒரு செல்லு வச்சு பார்க்கலாம். இந்த ஓட்டவா என்ன திறக்க சொல்லி அவங்க போயிட்டு
ஏ அது ரீல், இது ரீல் இது. டேய் அது எத்தனையோ ரீல் இருக்குதுடி. இது ரியலாக பெட்டி மரத்துக்கு வச்சு நேச்சுரல் இது. இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சாதானே, தெரிஞ்சாதானே. ம்
தெராத்தனால தான் வீட்டுல விட்டுறா பாய். நான் எங்கன்னா சோறாக்கி துணுறேன், ஏறி வேலைக்கு போறேன்ற கேக்குறியாடா?
ஏய் உண்மையை சொல்ல முடியுமா முடியாதா? அடி பாவி, உன்னிடத்தில் எப்படி உண்மை வாங்க வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
முடியாது.
அக்கா வராங்க பாரு, வாங்கிக்கோ. நான் பாடுவேதான் வாங்கி உள்ள விட்டுக்கிறேன். நான் பாடுவேதான் நீ வாங்கி வாங்கி ஏங்கிட்டியா கொடுக்குற?
துரோகி துரோகி.
வாங்கி விட்ற பாரு.
ஆமா, வாங்குறதே கல்யாணத்துல இருந்து செலவு. நீ
நான் ஏன்டி வாங்குறேன் உங்ககிட்ட? நான் ஏன் வாங்குறேன்?
தூங்குடா.
ஏய் எழுந்துரு எழுந்துரு.
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் எனக்கு இருப்பது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. அவள் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று அவள் விரும்பிய வாழ்க்கையை அமைத்துக் கொடுத்தேன். இருந்தாலும் என்னோட தங்கை சாந்தி நல்ல முறையில் வாழ்வதை என் கண் குளிர பார்க்க வேண்டும் என்று என் மனமானது துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது அரண்மனைக்கு செல்ல வேண்டும். என் தங்கை சாந்தி பார்க்க சாப்பாடு தெரியல வந்துரும்.
ஐயோ வரமாட்டேங்குதே.
அம்மா, யாரம்மா நீங்க?
அண்ணா, என்னை அடையாளம் தெரியவில்லையா?
அம்மா
நான் தான் உன் தங்கை சாந்தி அண்ணா.
சாந்தி, சாந்தி, திருமணம் செய்து கொண்டு நல்ல முறையில் வாழ்ந்திருப்பாய் நினைத்து ஓடோடி வந்தேனே சாந்தி, இந்த கோலத்தை பார்க்கவா?
அண்ணா அண்ணா
அம்மா சாந்தி, என்னம்மா நடந்தது?
அண்ணா, பார், உன் தங்கையின் முகத்தை பார் அண்ணா.
சாந்தி,
அண்ணா, சீவி முடித்து சிங்காரித்து அழகு நெத்தியிலே பொட்டிட்டு என் தங்கை போல அழகு யாருமே கிடையாது என்று பெருமையாக பேசி வந்தாயே.
உன் தங்கையின் முகத்தை பார் அண்ணா.
சாந்தி, இந்த பாரம்மா, நம்முடைய தாய் தந்தை இருந்திருந்தால் கூட இப்படி ஒரு திருமணத்தை உனக்கு செய்து வைத்திருக்க மாட்டார்களே சாந்தி. சாந்தி, ஏழை குடும்பத்தில் பிறந்ததை தவிர வேறு யாருக்கு எந்த ஒரு பாவத்தையும் செய்தது கிடையாது சாந்தி.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
கிடையாது அண்ணா.
அம்மா, என்னம்மா நடந்தது சாந்தி?
அண்ணா
சங்கர், இந்த கொடிய வியாதி யாரால் நேர்ந்தது, எப்படி நேர்ந்தது பலமுறை கேட்கிற உண்மை மறைக்கின்றார்.
அமரா,
என் தாய் தந்தை கேட்டு பார்த்தார்கள், உண்மை மறைக்கின்றார். உடன் பிறந்த அண்ணன் நீ, உன்னிடத்தில் உண்மை சொல்வார் என்று நம்புகிறேன். நீ யார் கேட்டு சொல்.
நான் கேட்கிறப்பா. சாந்தி, இத பாரம்மா, உன்னுடைய வாழ்க்கை இப்படி திசை மாறி போகும் என்று நான் எதிர்பார்க்கவில்லையே சாந்தி. சாந்தி, இந்த கொடுமையான வியாதி எப்படி நேர்ந்தது, யாரால் நேர்ந்தது, என்னிடத்து சொல்லம்மா.
அண்ணா, நான் பிறக்கும் போதே தந்தை இறந்து விட்டார்கள், வளரும் போது தாயும் இறந்து விட்டார்கள்.
சாந்தி,
எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை எடுத்து வளர்த்து நான் விரும்பிய வாழ்க்கையே எனக்கு அமைத்து கொடுத்த தெய்வம் நீ அண்ணா. நான் உன்னிடத்திலே உண்மையை சொல்லிவிடுகிறேன் அண்ணா, இப்போதே சொல்லிவிடுகிறேன் அண்ணா, சொல்லிவிடுகிறேன் அண்ணா.
என்னிடத்து சொல்லம்மா, சொல்லுமா.
ஐயோ
நடந்த உண்மையை கூறினால் அன்று உன் கணவன் மரணம்.
ஐயோ தெய்வமே அண்ணா, இந்த பாவி இடத்திலே நீங்களும் எதுவும் கேட்காதீர்கள் அண்ணா. உண்மையை சொல்லக்கூடிய நிலைமையிலே நான் இல்லையா அண்ணா? அண்ணா,
உண்மையை சொல்கிறேன் என்று சொல்கிறாய், ஆனால் எதற்காகவோ தெரியவில்லை என்னிடத்து உண்மை மறைக்கின்றாய் சாந்தி. சாந்தி, நடந்த உண்மையை என்னிடத்து சொல்லக்கூடாதா சாந்தி? ஆமா, எப்பாரம்மா, இந்த கோலத்தை பார்த்த பிறகு புழு போல துடிக்கிட்டேனே சாந்தி, என்னிடத்து சொல்லம்மா சாந்தி.
முடியவே முடியாது.
சங்கர், உண்மையை சொன்னாலா
அமரா, அமரா, எத்தனை முறை கேட்டாலும் சரி என்னிடத்து உண்மை மறைக்கின்றாள். ஆனா என்னமோ நடந்திருக்கிறது, அதனால் தான் உண்மை சொல்ல மறுக்கின்றாள்.
கண்டுபிடிச்சான் அவன். என்னமோ நடந்திருக்கிறது. அதுதான் என்னடா, அதுதான் என்ன?
அமரா, நேரமும் காலம் வரும்பா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
நேரமும் காலமும் எப்படா வர்றது? அது எப்படி வரும்?
போல் ஒரு பஸ் இருக்குது, வந்துரும் போய் வடித்துக்குள்ளோம்.
டேய், இந்த கொடிய வியாதி யாரால் இருந்தது, எப்படி இருந்தது உண்மை உனக்கும் நன்றா தெரியும். ஆனா ஏன் உண்மையை மறைக்கிறேன் தான் எனக்கு எனக்கு புரியல. ஏண்டா உண்மையை சொல்லக்கூடாதா?
அமரா, இந்த வியாதி எப்படி நேர்ந்து சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா.
ம், சத்தியமா தெரியாதா?
தெரியாது, தெரியாது.
அடா பாவி, ஏய், நீ பெரிய பணக்காரன், இவளை திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த பணத்துக்கு நம்ம அதிபதியாகலாம் அப்படின்னு ஒரு நினைப்புலையாடா இவளை நான் திருமணம் செஞ்சேன்.
ஐயோ,
ஒரு நாட்டோட இளவரசி இவோ, இவளை திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த நாடு நமக்கு சொந்தமாகும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல எவ்வளவு நான் திருமணம் திருமணம் செஞ்சேன். டேய், ஏழ்மை குடியில் பிறந்திருந்தாலும் எனக்கேற்ற துணையாக உண்மையாக கடைசி வரை என்னுடன் இருப்பாள் என்று நினைச்சேன் நினைச்சேன்டா நினைச்சேன்டா.
அப்படிலாம் கிடையாது. கல்யாணம் பண்ணீங்கன்னா கூடவே ஆட்டோ அடிச்சு சுத்தி கிடப்பன் தான் கட்டிக்கினேன், வேற நாத்து கட்டிக்கினேன்.
ஏய், உண்மை சொல்ல முடியுமா முடியாதா? ம், யாரா தெரியாது?
சத்தியமா எனக்கு தெரியாது.
டேய், குக்களை பிடித்து கூண்டில் இழைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மேன்மைதான் செய்திட்டாலும் நற்குணங்கள் மாறுமா? மாறுமாடா.
மாறாது.
குக்கல்னா என்ன?
நாய்.
யார் நாயா? யாரா நாய்? யார் நாயா?
நாயின்னு சொன்ன.
தெருவிலே ஓடி நாய், தெருவிலே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நாய். அந்த நாயை இழுத்து வந்து நடுவீட்டில் கட்டி சந்தனம் ஜவ்வாது புனுகு என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்களை தடவி
பேசித்தான் அடியாடா பாய், இங்கதான் நின்னு கிடக்குறாங்க.
தடவி நாயே நடு வீட்டுல இரு நாயை, அந்த நாய் நிக்குமா? அது எப்பொழுதும் ஒரு வாளை சுட்டி கொண்டு எங்க போவோம்?
அது ஜூ ஜூன்னு ஒண்ணு வீதி நக்கிக்கின்னு போவோம் அப்படியே.
என்ன போவோம்? வாளை சுட்டி கொண்டு எங்கு செல்ல வேண்டுமோ அங்கதான் செல்லும். அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள். டேய், தெருவில் இருக்கக்கூடிய குப்பைடா நீங்க, குப்பை. இந்த குப்பை எடுத்து கோபுரத்தின் மேல் வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுனா குப்பை என்றுமே கோபுரம் ஆவாது என்பதற்கு நீங்க தான் உதாரணம். டேய், குப்பை எடுத்து கோபுரத்தின் மேல் வச்சா நிக்குமா?
நிக்காது,
என்ன செய்யல, நிக்காது. நிக்காது. ஏய், நிக்குமாடா?
நிக்காது.
நிக்காது. என்ன ஆகும்?
காத்தடிச்சா கீழே தான் வரும்,
சைலண்ட் சைலண்ட்.
காத்தடிச்சா அந்த இனத்தை சேர்ந்தவர்கள்.
கீழே தான் வந்து விழும்.
டேய் டேய், பிச்சைக்கார பசங்களை, பிச்சைக்கார பிச்சைக்கார பசங்களா,
மாமா, எங்களை பிச்சைக்கார பசங்க பிச்சைக்கார பசங்கன்னு சொல்றியே, இந்த பிச்சைக்கார குடும்பத்துல பொண்ணு எடுத்து நீ எப்படியாப்பட்ட பிச்சைக்காரனா இருப்ப நீ?
ஆ
ஆமா
ஏய் போட போட.
வாடா, உன் தாலி இறக்காம தான் அடிக்கிறானே.
என்ன இது? என் அண்ணன் குரலு போல கேக்குது. டேய், எங்க அண்ணனுக்கு என்னடா ஆச்சு?
ஒன்னு பேர் பிள்ளை ஊசி ஓய்வு இல்லையா?
கூட்டு போறா.
அண்ணா இங்கதான் இருக்கீங்களா?
ஆ ம் ஆ இந்த வர வர வந்து
ஏடா கத்திக்கிட்டே இருக்க?
அதெல்லாம் வேணாடா, ஒரு பக்கெட் தண்ணி
வாங்கிறாரு.
எதுக்கு நான் கத்திக்கிட்டே இருக்க?
குத்துடுறா.
எங்கன்னா தூங்க விடுறியா?
ஓ, நான் கத்துறது அண்ணா என்ன கத்துறாரேன்னு அப்படின்லாம் கிடையாது.
டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கிற.
உன் தூக்கம் கெட்டு போச்சு.
ஆ
ஆஹா, உன் தூக்கம் கெட்டு போச்சு.
ஆமாண்ணா.
ஆஹா ஆ ஆச்சு.
அண்ணா, அர உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுல, எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க.
ஆமா.
நீங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸ போட்டு போட்டு காட்டி காட்டி நான் டயர்டா ஆயிட்டேனா?
ஆ. ஓ, நான் கூட கல்யாணத்துல வேலை செஞ்சு டயர்ட் ஆயிட்டேன்னு பார்த்தேன். நான் எடுத்து குத்த ட்ரெஸ்ஸை போட்டு காட்டி காட்டி டயர்ட் ஆயிட்டேன்.
நான் டயர்டா ஆயிட்டேண்ணா.
இங்க வா, இங்க.
ஆனா ஒருத்தர் மட்டும் பார்க்கவே இல்லை, அதனால மன உடைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
என்ன? ஆ அப்படியா?
அதனால இந்த ட்ரெஸ் பொண்ணு வந்துட்டேன். ஆ ஆ நான் கேக்குறேண்ணா, என்ன கேட்கணும்?
இருக்கட்டும். இப்ப நான் சொல்றது நீ கேளு. ஆ ஒன்னி பாரு பாரு.
அன்னைக்கு என்னாச்சு? என்னாச்சு?
ஐயோ அம்மா, அம்மா பார்த்தாயா, என் வாழ்க்கையே போய்விடும் போல இருக்கிறது
ஐயோ அண்ணி,
அமராவதி,
அண்ணா அன்னைக்கு
அம்மா.
இந்த கொடிய வியாதி யாரால் இருந்தது, எப்படி என்று பலமுறை கேட்கிற உண்மை மறைக்கின்றார்.
என்னண்ணாச்சு? ஆ
யார் கேட்டு உண்மை சொல்லவில்லை. ஒரு பெண்ணின் குணம் பெண்ணுக்கு தெரியும் என்று சொல்வார்கள். நீ யாரு கேட்டு சொல்றா?
சைலண்ட் சைலண்ட்.
நான் கேக்குறேண்ணா, அதுக்கா லூசு மாதிரி கத்தினா இருக்கிறீங்க? நான் கேக்குறேண்ணா, இங்க உட்காருங்க, நான் கேக்குறேன்.
லூசு மரியா.
அண்ணி, இந்த வியாதி உங்களுக்கு எப்படி அண்ணி வந்தது?
அம்மா அம்மா, சிறு வயதிலே நாங்கள் இருவரும் அனாதையாகி விட்டோம். உனக்கும் என் அண்ணனுக்கும் திருமணம் செய்து வைத்து உங்கள் கூட்டுக்குள்ளே நாங்களும் கிளிகளாக பறக்கலாம் என்று நினைத்தேனே. பார்த்தாயா, நடந்த உண்மையை சொல்லி என்று சாட்டையால் வாட்டி வதத்துக் கொண்டிருக்கிறதா உனது அண்ணன். இது நீதியா? இது தர்மமா அம்மா? இந்த நிலைமையில அடிப்பதற்கு உன் அண்ணனுக்கு எப்படி அம்மா மனம் வருகிறது?
அண்ணி, எங்க அண்ணனுக்கு உன் மேல எவ்வளவு பாசம் தெரியுமா? அதனாலதான் உன்னை விட்டு போகவே மாட்டாரு. என்கிட்ட சொல்லுங்க அண்ணி, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, அந்த உண்மையை உன்னிடத்திலே சொன்னால் உன் இதயமானது சுக்குநூறாக உடைந்து விடும் அம்மா.
அது உடஞ்சா உடஞ்சு போகட்டும், நீங்க வாங்க என்கிட்ட சொல்லுங்க அண்ணி.
அம்மா அம்மா, என் உயிரே போனாலும் அந்த ரகசியத்தை நான் சொல்ல மாட்டேன், சொல்ல முடியாது.
சொல்ல மாட்டீங்களா அண்ணா? எத்தனை முறை கேட்டாலும் அண்ணி சொல்ல மாட்டாங்கண்ணா.
டே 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 டே
ஆனா என்னமோ நேர்ந்திருக்குது, காலமும் நேரமும் கூடி வரும், காத்திருந்து பாப்போம்.
ஆ. ஓ, என்னமோ நடந்திருக்கிறது.
ஆ
எப்படிம்மா இவன் சொன்னதே நீ சொல்ற? போன் பண்ணி சொன்னா?
இல்ல மெசேஜ் பண்ணாரு.
ஆ, மெசேஜா?
ஆ
ஆ,
ஆமாப்பா.
எங்க ஆமா
ஏமா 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 அவர் என்ன மெசேஜ் ஏன் பண்ணாரு? நான் மூணு மணி நேரம் வீடு அது அது என்ன ஒண்ணுவா?
வீடியோ கால் பேசுனியா?
அப்ப ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நான் தான் யோசிப்பாரு.
யாரு கூட?
உன் தண்ணி ஒண்ணா
வீடியோ கால பேசுனா
அவங்களோட வீடியோ காலில் பேசியிருந்தா?
பொய் சொல்றான் அவன், நம்பாதீங்க.
ஆ ஆ
ஏய், என்ன பேசியிருப்பான்? மூணு மணி நேரம் ஹையா ஹூ ஹா ஹூன்னு இருப்பான்.
ஆ
அது புரியறதுக்காக அதுக்கு ரெண்டு மணி நேரம் செலவு.
டேய், இப்ப நான் சொல்றதை நீ கேளு.
நான் கேக்குறேனா?
ஆ
யார் தங்கச்சி? உன் தங்கச்சில நான் கேக்குறேனா, நீ சொல்லுண்ணா.
ஐயோ, அடி ஏய், இனி முதற்கொண்டு இவனை பார்க்க கூடாது, இவன் கூட பேசக்கூடாது.
இப்படி வேணா நீ சொல்லலாம். ஆ ஏனா அண்ணா, உன் வாழ்க்கை தான் கெட்டு போச்சுன்னு பார்த்தா என் வாழ்க்கை கெடுக்கலான்னு பாக்குறியா?
ம், என்ன? ஆ, ஓ, என் வாழ்க்கை கெட்டு போச்சு, அதனால உன் வாழ்க்கை கெடுக்கிறான். அடி பாவி, என் வாழ்க்கை தான் இப்படி ஆகி போச்சு. எனக்கு இருப்பது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. நீயாவது நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று என் உள்மனது துடிக்கிறது. என்னுடைய வார்த்தை கேள்வி, பொருத்தமில்லாத திருமணம் வேண்டாம். நான் சொல்றதுக்கு நீ இன்னைக்கு நான் கலங்கி நிக்கிறவன், நாளைக்கு நீ கலங்கி நிக்க கூடாது.
நான் கலங்கவே மாட்டேன். வாழ்ந்தாலும் அவர் கூட தான் வாழ்வேன், சத்தாலும் அவர் கூட தான் சாவேன். உன் வீட்டுக்கு வரவே மாட்டேன், உன் அரண்மனை பக்கமே வர மாட்டேன்.
சாவு சாவடி. ஏய் ஏய், நான் சொல்றது கேளு. என் கதை முடிந்த கதை.
கேட்க முடியாது.
ஏன்னா அவளை தொட்டு தாலி கட்டிட்டேன். இதை மறக்கவோ மறிக்கவோ முடியாது. உன் கதை தொடர வேண்டிய கதை. நீ இப்பதான் காதலிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். நான் சொல்றது கேளு. இவனை மறந்தினா ஒரு வருஷம் அழுவே, ஒரு வாரம் அழுவே, ஒரு மாசம் அழுவே, ஒரு வருஷம் அழுவே. அதுக்கப்புறம் இவன் யாருன்னு கேட்டா யாருன்னே தெரியாது. நம் நாட்டில் எத்தனையோ ஆடவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஒருவரை தேர்ந்தெடுத்து.
பாம்பு எங்க படம் எடுக்குதுடா பாய்ங்க.
நம்ம நம்ம ஒண்ணுங்க
நம்ம ஒழிஞ்சுதானா?
நம்ம நம்ம பேசுங்கம்மா.
ஏய், என் தங்கச்சிக்கு ஆறுதல் சொல்றேன்டா.
ஆ
நம் நாட்டில் எத்தனையோ ஆடவர்கள் இருக்கிறார்கள். இவனை மறந்துடு, ஒருவரை தேர்ந்தெடுத்து திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்றேன்.
நம்ம நான் ஏன் நான் ஒன்னே நம்ம இல்லடா.
ஒண்டியா இருந்தா
ஒன்னே இருந்தானா என்ன பண்ணலாம்?
உன் அஞ்சு அட்டு நல்லா பார்த்து
யார் கூட?
ஒண்ணா
ஏய் ம்
ஏமா உங்க அண்ணி என்ன பண்ண போடா?
என்ன பண்ண போறியா?
என்ன பண்ண போறியா?
ஆமா வெட்டி என்னமா பண்ண போடா?
என்னடா
அப்படியே வெட்டி நான் அழிவு என்னமா போடுவோம் எனக்கு விட்டுமா?
அழிவு போடுமா?
ஆமா
டேய் என்ன பழமாடா அழிவு போடுறதுக்கா?
நான் நல்லா பார்த்தேன்மா. உனக்கு போட மாட்டியா?
என்னப்பா ஒரு பொண்ணு கேட்குறோம் இப்படியாப்பா கேட்பான்?
ஏம்மா நான் எம்சி பார்த்தேன், உண்மையை எம்சி பேசுவேன்.
நான் ஒரு ஜென்சின் பாக்ஸ் எட்நூறு ஒயர் சொல்லி விடணுதுல நான் ஜென்சின் பாக்ஸ் டேய் குழப்பையா கொடுக்க மாட்டியா?
என்னம்மா உனக்கு போட மாட்டியா?
இப்படியா ஒரு பொண்ணு கேட்பாங்க?
ஏம்மா நான் அப்படியே ஓட்டினேன் முதலே முதலே ஓட்டினேன் எம்சி பத்தி ஓட்டினேன்.
ஆ ஆ ஏய் முடியாது முடியாது போட முடியாது போட.
ஆமா உடனே ஓட மாட்டியா? ஓட மாட்டியா? இந்த ஊர்ல அந்த கோயில் ஆடி ஏறிடுவேன்.
இந்த ஊரில் எங்கே கோயில் இருக்குதுன்னு பார்த்துட்டு போய் தாலி கட்டிடுவியா?
ஆமா
நீ இட்டாந்த தாலி கட்டுந்தானே கோயிலே கட்டி வச்சுக்கிறாங்க இந்த ஊரில்.
உடனே ஓட மாட்டியா?
முடியாதுடா.
ஏய் வாடி போட வாடியா.
வாடியா?
ஏய் பையன் போடியா
எந்த பையா?
ஏன் எங்கடா கூப்பிடுற?
பையன் போடியா பையா.
எந்த பையா? ஓ இவர் டோலா கட்டுமா நீ டாப் பையன் எடுத்துன்னு போமா. ஏன் எங்கப்பா போறா?
ஆ நான் ரெண்டு பேரும் ஓடி போட போறோம்.
ஐயோ கேச்சா, அவங்க ரெண்டு பேரும் ஓயப்ப பணம் வாங்கிட்டு போறாங்களாம்.
என்ன? ஆ போ போ வாங்க.
நாடியா ஏமா வாடி இந்த மூணு தெரியவே என்ன முடியா?
ஆ என்னடா என்னதுடா இந்த மூஞ்சி பார்க்க செரிக்கல.
ஆமா நான் ரெண்டு பேரும் ஓடி போட போறோம்.
என்ன பண்ண போற? ஓய பையன் பையன்.
ஓடி போட போறோம்.
ஆ
ஓடி போட போறோம். ஆடி ஏ ஏ முடியா?
நாளைக்கு யாரு யூடியூப் எடுக்கிறாரு?
ஆ
என்னப்பா சேனல் அது?
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம்.
ஆ
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம்
ஓ ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம் என்னைக்கு போடுவதா?
ரெண்டு நாள்ல வரும்.
ரெண்டு நாள் வருமா?
ஆ ஆமா நான் ஒரே இடமா பேசுறா.
நீ என்ன பேசணும்னு யூடியூப்ல பாரு. ஆ டேய்
ஆ ஏய் நாடியே வாடி போடாதம்மா.
டேய் என்னடா என் தங்கச்சி என் எதிரில் வந்து வாடி நாடி ஓடி நாடி வாடியே
எங்கடா கூப்பிடுற?
ஏய் நாடியே நீ எப்படியா தான்
அவன் தானே கூப்பிடுறான்.
ஆ
நீ எப்படியா தான் நான் எந்த நேரம் போயிடும்.
எப்படி
எங்கெங்க போனியா?
ஆமா பூ வாய் ஒரே பூ அந்த மாதிரியா?
பூவா?
ஆமா
பூ வாங்கி குத்தா?
கொடுத்தாரு.
ஆ ஆ
அண்ணா முல்லை பூவா இருக்கு, நாலுல இருந்து ஜாதி மல்லி வேணும் கொடுங்க.
முல்லைப்பூ வாங்கி கொடுத்துட்டான். நீ ஜாதி மல்லி கேட்டா அவன் முல்லைப்பூ வாங்கி கேட்டானா? நீ ஜென்மத்துக்கு இங்கே வாடி, இங்கே வாடி, இங்கே கரண்டில் மாதிரி சாப்பிட்ற. டேய் பூ
நாடியே நம்மளே நீ வாடி போட வாடியே.
ஏய் நரி கம்மியாக கிடையாது. நீயே வாங்கி போனா நரி. ஏய் நாடி என்னவா என்ன நீ கொடுக்குற மச்சானா?
மச்சா மச்சா எது மச்சா?
ஐயோ ஐயோ நான் செத்து புள்ளடா டே, நான் இறங்கத்துக்கு செத்து புள்ளடா டே.
என்னப்பா நீ எது மச்சாயாவா?
யாருக்கு யாரா மச்சான்? எப்படா
தனி நானே இருப்பாடா
முடிவே பண்ணிட்டியா?
முடிவு பண்ணிட்டேன்.
என் தங்கச்சி நீ கட்டிக்கு போற, அதனால உனக்கு மச்சானா?
ஆமா நான் ரெண்டு பேரும் ஓடி போட போனோம். வாடி அப்படியே நின்று வாடி போன வாடி யாருமா
நான் அவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்கண்ணா,
என்னடி டேய், ஒண்ணு இல்ல வாடியே வாடி ஓடி ஓடி வாடி ஓடியா வாடியா.
நம்பாதீங்கண்ணா, பொய் சொல்றான் அவன்.
வாடி நீ அது வாடி ஈடா ஈயா.
வீடியோ கால வாய் வீடியோ கால
நான் அவன் சொல்றதெல்லாம் நம்பி நீங்க ஒரு தங்கச்சியை சந்தேகப்படுறியா நீ?
ஆ உன்னை டேய் உன்னை எதையுமே சேர்க்க முடியாது. டேய் நீ பண்ணியிருந்தா கூட பண்ணிருப்ப. டேய்
ஏய் வாடி நம்ம யார் வாடி வாடி நம்ம போன வாடி.
கூட சொல்லுங்கண்ணா.
போறாங்க எங்க என் முன்னாடி கை பிடிச்சிக்கிறா?
என்னம்மா அது ஓடி போட போனோம்.
எங்க போக போறா? அட எங்கடா ஓடி போட போறா? ஓடி போட எங்கடா ஓடி போட போறா?
நான் இனிமே அவங்க வர மாட்டேங்கி
அவுத்துட்டு போறேனா? நான் என்னத்த அவுத்துட்டு போறா?
ஈடி
யார் இருங்க யாரா?
மச்சான் இனிமே என்ன மாட்டேங்கி அவங்க பண்ணி விட்டுட்ட
டேய் எனக்கு மச்சான் டேய் டென்ஷன் ஆகுதா? டேய்
வாடி ஒன்னா நீ நம்முடைய மணி வாடி
என்னது
மணி
மண்ணை அடிக்கிறாரு, நீ கம்முனு இருக்கிற வந்து மறைடியே மறைடியே மடை கட்டி மடை கட்டிடுறா மடை கட்டி மறைடியே மறைடியே.
வாடி போய் நின்று
என்னடா
எதா என்ன மாதிரியா
ஒண்ணுல வாடி போலமா வாடவா நான் வந்து கம்முனிக்கிறா
எங்க போலாமா நம்ம?
நான் இருக்கிறேன்னு தான் கம்முனுக்குதா?
நான் வேற வாடி நான் பார்த்தேன் ஒன்னு என்ன பண்ணுச்சு
நான் நம்பாதனா, பொய் சொல்றான்.
உன்னால உன்னால
ஏய் போடா போடா.
உன்னால ஒரு வேலை ஆகணுமா?
என்ன என்ன பாவடா?
உன்னால ஒரு ஆகணும் எப்படின்னா ஏற்பாடு பண்ணி விட்டுடா. ரெண்டு ஒண்ணா ரெண்டு நான் மூணா வாய் விட்டுல ஒரு ரெண்டு நான் மூணு
போடா டேய் மூணு வைக்கிற போடா
மூணா வாய் விட்டுணுமா?
என்னதடா மூணா வாங்கி குத்துறா?
ஆமி ஆமியா ஆமா நான் ஏற்பாடு பண்ணி விட்டுருவா.
போடா போடாங்க.
நூத்தி ஐம்பது ரூபா.
ஆமா ஒண்ணு ரெண்டா வாய் விட்டுணுமா?
டேய் போக முடியுமா முடியாதா?
முடியாதுண்ணா, எனக்கு அவர் தானே வேணும்.
ஏய் இவனை மறந்துதானே ஆகணும்.
இன்னொரு முறை அவர் மேல கை வச்சு பாருங்க, என் முன்னாடி வச்சு பாருங்க, என் முன்னாடி வச்சு பாருங்க.
ஆ ஏய் வேற ஆ ஆ ஆ ஆ ஒரு வருஷம்
அண்ணா அவர் மேல சந்தேகமாகுதா உனக்கு? சந்தேகமா இருக்கு. எங்க இருவருக்கு திருமணம் பண்ணி வைங்க. ஒரே வருஷத்துல ரெட்டை புள்ள பெத்து உன் கையில குத்துற மாட்டேன்.
நட்ட புள்ளியா பிறக்குமா?
சத்தியமா பிறக்கும்.
ஏமா அவளும் பழையாது ரெண்டு ரெண்டு பேரும் தான் போடுவோம்.
ஏய் அடி வாங்க போற நீ.
எப்பா தலைவரே, அவன் என் நண்பன் தான், அவனால முடிஞ்சது.
அண்ணா
ஏய்
அண்ணா அவர் எவ்வளவு நல்ல மனுஷன் தெரியுமா?
ஆ
எனக்கு அவர் கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நீயா
அவர் பத்தி நான் சொன்னேன்னு வச்சுக்க நீங்களே வேணாம்னு சொல்ல மாட்டீங்க.
நீ எதுவும் நீ சொல்ல வேணாடி நீ.